Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிற ஒரு காரியம் மூன்று விதைகள். நல்லா கவனிங்க, மூன்று விதைகள். ஒரே விதையில் நம்ம நான்கு காரியத்தை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு விதை எதை பற்றி சொல்லுதுன்னு பார்ப்போம். எல்லாமே மத்தேயு 13வது அதிகாரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரிந்த காரியத்தை முதலாவது சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் அப்படின்னு சொல்லுவார். அதில் ஒன்று வழி அருகே விழுந்தது, ஒன்று கற்பாறையில் விழுந்தது, ஒன்று முள்ளுள்ள இடத்தில் விழுந்தது, ஒன்று நல்ல நிலத்தில் விழுந்தது. நல்லா கவனிங்க, விதை ஒன்று விழுந்த இடம் நாலு. இன்னொரு விதை இருக்கு, அது விதை என்று சொல்வது மனிதனை சொல்வது. இன்னொரு விதை இருக்கிறது, அந்த விதை என்று சொல்வது தேவனுடைய ராஜ்யத்தை சொல்வது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளுகிற செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மறுபடியும் சொல்றேன், மூன்று விதைகள். முதலாவது விதை வசனம் என்கிற விதை. ரெண்டாவது விதை நல்ல மனுஷன் என்கிற ராஜ்யத்தின் புத்திரர் என்கிற விதை. மூன்றாவது விதை தேவனுடைய ராஜ்யம் என்கிற விதை. மூன்றும் மூணு மூணு தன்மையில் இயேசு கிறிஸ்து ஓமையா சொல்றாரு. அதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு விதை ஒன்று விதைக்கப்பட்ட இடம் நான்கு. அதில் நான்கு கேட்டகரி மனுஷனை அவர் பிரிக்கிறாரு. அதில் என்னுடைய மனதை பாதித்த ஒரு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு சொல்கிறேன், நாளைக்கு அடுத்ததை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நமக்கு தெரியும், மத்தேயு 13வது அதிகாரத்தில் இயேசு சொல்கிறாரு. அவர் சொல்லும்போது இந்த வார்த்தையை பாருங்க, மத்தேயு 13:18 போட்டிருக்கு. ஆகையால் விதைக்கிறவனை பற்றிய உவமையை கேளுங்கள். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்கிறான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். இப்போ இயேசு மிக அழகாக சொல்றாரு, இவன் எங்கே விதைக்கப்பட்டவன்? வழி அருகே விதைக்கப்பட்டவன். அப்போ இதனுடைய சீரியஸ்னஸ் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்லை. என்ன அப்படின்னா, விதை என்பது தேவனுடைய வசனம். ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயாவில் சொல்லப்பட்டிருக்கு. வானத்திலிருந்து பெய்கிற மழை எப்படி இந்த பூமியை நனைத்து எல்லாம் செய்யாமல் திரும்பி அது வராது. அதே போல தான் அவர் சொல்லுவார், என்னுடைய வாயிலிருந்து புறப்படுற வார்த்தையும் நான் அனுப்பின காரியமாய் வாய்க்குன்னு சொல்கிறாரு. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கு? ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கு. ஆவியையும் ஆத்துமாவையும் ஊனையும் கணுக்களையும் வெவ்வேறாய் பிரிக்கிற இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் அதிக கருக்குள்ளதாக இருக்கு. அதே போல தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்தில் கர்த்தர் சொல்லும் பொழுது, உன் வாயிலிட்ட என்னுடைய வார்த்தையை அக்கினி ஆக்குவேங்கிறாரு, சம்மட்டிங்கிறாரு. கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. வார்த்தை தான் எல்லாம். ஏன் அந்த வார்த்தை ஆண்டவருக்கு ஒப்பா இருக்கு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்போ வசனம்னா அவ்வளவு முக்கியம். வசனம் தாங்க எல்லாம், வசனம் இல்லாமல் ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த வசனத்தை விதைக்கும் போது ஒருத்தன் கேட்டு உணர்வடையாம ஏனோ தானோன்னு இருக்கும்போது அந்த வசனத்தையே யார் எடுத்துடுறா தெரியுமா? அதான் ரொம்ப வேதனையா இருக்கு. பொல்லாங்கன் வந்து அந்த வசனத்தை என்ன பண்ணிடுறானா, எடுத்துடுறானா. அதனால தான் எப்பொழுதுமே தாழ்மையாக சொல்றது, கர்த்தருடைய வார்த்தைக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் கேட்ட வசனம் அவங்களுக்கு பிரயோஜனப்படலை. ஏன்னா கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினாலே அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படலைன்னு போட்டிருக்கு. அப்போ விதை ஒன்று தான். இந்த இடத்துல விதை ஒன்று, நிலம் நாலு. நான் சொல்றது மூன்று விதைகள் சொன்னேன், அங்க வேற, நான் அதை அப்புறம் சொல்றேன். இந்த இடத்துல விதை ஒன்று, நிலம் நாலு. அந்த நாலு நிலமும் யாருன்னா மனுஷனை தான் குறிக்குது, மனுஷனுடைய செயல்பாடு தன்மையை குறிக்குது. அப்போ முதலாவது வழியருகே விதைக்கப்பட்டவன் அவன் என்ன பண்றான், வசனத்தை கேட்டு உணர்வே அடையலை அப்படின்னா உங்களுக்குள் விதைக்கப்பட்ட வசனத்தை சத்துரு எடுத்துருவான். நீங்கள் கேட்ட பிரசங்கத்தின் மூலமாகவோ இல்லை நீங்கள் படித்த வேத வசனத்தின் மூலமாகவோ உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இப்படி சொல்லட்டுமா, இந்த பைபிள் வார்த்தை உங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்களா, நானும் பைபிள் தான் படிக்கிறேன், நானும் பிரசங்கம் கேட்குறேன், எனக்கு ஒரு யூஸும் இல்லை அப்படின்னா, நீங்கள் கேட்டு உணர்வு அடையாத பட்சத்தில் இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனப்படவே படாது. நீங்கள் இதை ஒரு சாதாரணமான வார்த்தையாக தான் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு சாதாரணமானதாக தான் தெரியும். ஆனால் நீங்கள் கேட்டு உணர்வடைவீர்களே ஆனால், பேதுரு பிரசங்கம் பண்ணும் பொழுது ஜனங்கள் கேட்டு இருதயத்திலே குத்தப்பட்டார்கள். பவுல் பிரசங்கிக்கும் பொழுது கர்த்தர் லீதியாவின் இருதயத்தை திறந்தார். அவங்களுடைய இருதயம் திறக்கப்பட்டுச்சு. நம்ம வேத வசனத்தை கேட்டு என்ன செய்யணும்னா உணர்வு அடையணும். அப்படி உணர்வு அடைஞ்சா நீங்கள் கேட்ட வசனம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இல்லைன்னா இந்த வசனத்தை நான் சொன்னேன் பாருங்க, எந்த வசனம்? வல்லமை உள்ளது, ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது, தேவன் அனுப்பின காரியத்தை வாய்க்கிறது, அக்னியா இருக்கிறது, சம்மட்டியா இருக்கிறது. இந்த வார்த்தையவே யார் எடுத்துட்டு போயிடுறா தெரியுமா? பொல்லாங்கன்னு எடுத்துட்டு போயிடுறான்.
நம்மளை கொஞ்சம் நிதானித்து பார்ப்போம். நான் கர்த்தருடைய வார்த்தையை உணர்வோடு கேட்கிறேனா, சும்மா கடமைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறேனா? ஆராய்ந்து பார்ப்போம். நாளைக்கு இன்னொன்று பார்ப்போம். Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.